அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வாசகத்துடன் இந்தியாவின் மத்திய அரசு ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு அனுப்பியிருக்கிறது. எங்க தெரியுமா? தமிழகத்தில் கரூர் மாவட்டத்தில் ஒரு துயர சம்பவம் நடந்தது. நாற்பத்தி ஓரு பேர் உயிர் பலி போனதை அடுத்து உடனடியாக இந்திய நாட்டின் நிதித்துறை அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூருக்கு வந்து நேரில் ஆய்வு செய்து மத்திய அரசு உடனடியாக ஹேமா மாலினி தலைமையில் பத்து பேர் கொண்ட குழுவை கரூருக்கு அனுப்பியது. வரவேற்கத்தக்கது. வந்து என்ன ஆய்வு ஆய்வு செய்தார்கள் என்று தெரியவில்லை. வந்து என்ன ஆய்வு செய்தது என்னன்னா, கரூரில் ஏதோ ஒரு நூற்றுக்கணக்கு ஏக்கரில் இடம் இருக்குது, ரோடு இருக்கிறதாகவும், அங்கே வந்து குறுகிய சாலையில் அவங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்ய கொடுத்ததாகவும் அந்த குழு வந்து சொல்லியிருக்கு. அவ்வளோதான். அவர் ஒரு பெரிய மாசு நடிகர், அவருக்கு வந்து ஒரு குறுகிய சாலை கொடுத்தது தவறு, அவருக்கு வந்து பெரிய சாலை கொடுத்துருக்கணும்னு அந்த குழு வந்து சொன்னது. அவ்வளோதான். மற்றபடி அந்த குழுவிடம் கரூர் மக்கள் விஜயை கழுவி கழுவி தான் ஊத்தினார்கள். விஜய் செய்ததெல்லாம் தவறு என்று தான் சொன்னார்கள். அதில் அண்ணாமலை ஒரு படிக்கு மேலே போய் ஒருவரை நமக்கு சாதகமாக பேசுவார் என்று ஒருவரை அழைத்து வந்தார். அவங்க வந்து தமிழில் பேசுறது, அண்ணாமலை வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது, இங்கிலீஷில் வந்து சொல்கிறது, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு அந்த குழுவுக்கு. அந்த குழுவின் தலைவர் வந்து ஒரு பெரிய விஞ்ஞானியோ அல்ல, ஒரு உச்சநீதிமன்ற தலைவரோ அல்ல, ஒரு மூத்த வழக்கறிஞரோ அல்ல, அவர் ஒரு நடிகை, நடிகை மாத்திரமே. நேற்று வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எம்பி ஆகி அவங்க வந்து ஒரு குழுவுக்கு தலைவராக வராங்க. அவங்களால என்ன கண்டுபிடிக்க முடியும்? அவங்களால என்ன சிந்திக்க முடியும்? அவங்களால சிந்திக்க முடியுது யார் மாசான நடிகர், யார் கூட நடித்தா பணம் அதிகமாக கிடைக்கும், அது மட்டுமே ஹேமா மாலினி அவர்களின் மைண்ட் செட். மற்றபடி மக்களின் மைண்ட் செட்லாம் அவருக்கு ஒன்றும் இருக்காது. முதல் தவறே ஹேமா மாலினி தலைமை அப்படி என்றது தான் நம்மளுடைய கருத்து. அப்போ இதுக்கு வாங்க.
அந்த சாதாரண மனிதர் அண்ணாமலை சொன்னார் அல்லவா, யாரோ ச இடையில் புகுந்து விட்டார், சதி நடந்ததுன்னு. ஏன்னா அவர் வந்து கேட்கும்போது சதி நடந்ததான்னு கேட்கும்போது சதி என்றது ஒன்றுமே இல்லை, விஜய் லேட்டா வந்தாரு, விஜய் வந்து அங்கிருந்து கூட்டத்தை கூட்டிக்கிட்டே வந்தாரு, கூட்ட நெரிசல்ல தான் சத்தாங்க, யாரும் சதியும் பண்ணல, யாரும் உள்ளவும் போகல அப்படின்னு வெளிப்படையாக புட்டு புட்டு வைத்தார். அண்ணாமலை அவர்களுக்கு மூஞ்சி பூரா தொங்கி விட்டது. உண்மையும் கூட அதுதான். யாரும் அங்கு கலவரத்தை தூண்ட வருவதும் இல்லை, கலவரத்தை தூண்டுபவும் இல்லை. இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலிக்கு காரணம் விஜய் அவர்கள் மட்டுமே. ஆதவ் அர்ஜுனா முதல் குற்றவாளி, புஷி ஆனந்த் இரண்டாவது குற்றவாளி, மூன்றாவது குற்றவாளி விஜய் அவர்கள் தான். முதல் குற்றவாளின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு பிரச்சாரத்துக்கு கிளம்புறாரு, ஆனா அங்க கிளம்பும்போதே லேட்டாக தான் கிளம்புறாரு. வீட்டிலே எட்டு மணிக்கு நாமக்கல்ல பேசணும், ஆனா எட்டு மணிக்கு தான் வீட்டில இருந்தே கிளம்புறாரு. இது முதல் தவறு. விஜய் அவர்களை ஒன்றாவது முதல் குற்றவாளி என்றும் சொல்லலாம், மூன்றாவது குற்றவாளி என்றும் சொல்லலாம். அதை விடுங்க. உடனடியாக கரூருக்கு ஒரு டீம் அனுப்பிச்ச நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இரண்டு வருடமாக மணிப்பூரில் பற்றி எரிகிறது, கலவரம் நடந்து கொண்டே இருக்கிறது. இரு சமூகத்துக்கு இடையே கலவரம் நடங்குது, எண்ணற்ற பேர், நிறைய பேர் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க, காயம் பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பசி பட்டினி குடிக்க தண்ணி இன்றி அந்த மணிப்பூர் மக்கள் வந்து தவிக்கிறாங்க. ஏன் அங்க டீம் அனுப்பல? இந்த டீமை வந்து மணிப்பூருக்கு ஏன் அனுப்பல? அதே போல கேரளாவில் ஒரு விபத்துல ஏகப்பட்ட பேர் செத்தாங்க. ஏன் இந்த நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பண்ணி டீம் அனுப்பல? இது போன்ற கேள்விகள் நிறைய இருக்கிறது. மணிப்பூர்ல வந்து இன்று வரை சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு பிஜேபி தலைவராவது அங்க சென்று இருக்கிறாரா? ஏன் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்க சென்றிருக்கிறாரா? கரூர்ல பிரச்சனைன்னு உடனடியாக முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ணி கரூர் பிரச்சனை என்ன, எப்படி செத்தாங்க, எனக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாருல்ல. ஏன் மணிப்பூர்ல போயிட்டு என்ன பிரச்சனை, அந்த மக்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்ன வாழ்வாதார பிரச்சனை அப்படின்னு நேரில் போயிட்டு அந்த மக்களை சந்திச்சு கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுனா என்ன? பண்ணாத இந்த பிஜேபி அரசு. பிஜேபி அரசு வந்து வன்முறையை மட்டுமே விரும்பும். வன்முறையை மட்டுமே விரும்பக்கூடிய இந்த அரசு பிஜேபி அரசு.
பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் இந்த பிணங்களில் மேல் ஏறி அரசியல் செய்ய நினைக்கிறது. அதில் முன்பரமாக நயினார் நாகேந்திரன் அவர்களும் தமிழிசை அவர்களும் ஏ ஒன் அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்களும் பிணத்தின் மேல் ஏறி அரசியல் செய்கிறார். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாதா? நாற்பத்தோரு பேர் வீட்டுலையும் எவ்வளவு துக்கம், எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள். அதை பற்றி இங்க கவலையே பட மாட்டீங்களா? விஜய் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. எப்படி போடுறாரு? சிஎம் சார் என்னை பழி வாங்கணும்னா நான் ஒன்று ஆஃபீஸில் தான் இருப்பேன், இல்லை வீட்டில் தான் இருப்பேன், வந்து கைது பண்ணிக்கங்க, முடிஞ்சால் கைது பண்ணிக்கங்க இந்த தோரணையில் அவர் பேசுகிறார். இது முற்றிலும் தவறு. பிஜேபி தமிழகத்தில் எப்படியாவது கலவரத்தை மூட்டியாவது கால் ஊன்றிட வேண்டும் என்ற ஒரே நோக்கில் பயணிக்கிறது. விஜய் அவர்களே, நீங்கள் நினைப்பதெல்லாம் தவறு. உங்களை வைத்து ஆத அர்ஜுனாவும் பிஜேபியும் எப்படியாவது தமிழகத்தில் கால் ஊன்றி ஆதவ அர்ஜுனா இங்கே லாட்டரி சீட்டை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தன் கையை வைத்தே கண்ணை குத்துகிறார். உன்னை வைத்து நாசுக்காக ஏற்கிறார். நான் பணம் தரேன், அதை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்கள்கிட்ட இல்லாத பணம் இல்லை. நீங்கள் வருமான வரியே கட்டாமல் கோர்ட்டுக்கு போயெல்லாம் அசிங்கப்படுறீங்க. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்களோ அப்படின்னு எனக்கும் தெரியல. ஆதலால் முடிந்த அளவு பிஜேபியை விட்டு விலகி அரசியல் செய்தால் உங்களுக்கு முன்னேற்றம் முன்னேற்றம். விஜயகாந்த் அவர்களை யோசி. பிஜேபியிடம் என்று விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் வந்து விஜயகாந்த் போல பிரேமலதா அவர்கள் தான் கொண்டுட்டு போய் சேர்த்தாங்க. அவங்க எப்போ பிஜேபி கிட்ட போயிட்டு பொட்டியை வாங்கினாங்களோ, பிஜேபி வாசல்ல நின்னாங்களோ, அன்றோடு அவர்களின் கட்சி கலைந்து விட்டது. இப்பொழுது கட்சியில் தொண்டர்களே இல்லை. தொகுதிக்கு ஏதோ ஒரு பத்து இருபது பேர் இருக்கிறாங்க. அதை வைத்து கொண்டு எனக்கு ஐம்பது சீட்டு நாற்பது சீட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு அந்த அம்மா பிரேமலதா. இப்போ இடையில கூட ஒரு செய்தி சொன்னாங்க பிரேமலதா அவர்கள். என்ன சொன்னாங்கன்னா, மோடிஜி உலக நாட்டையே அதிர வைக்கிறார், பொருளாதாரத்தை மீட்டு கொண்டுட்டு வந்துட்டார் அப்படின்லாம் அந்த அம்மா சொல்லுது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் பேரை கெடுத்ததுலையும் சரி, அவரை அழிச்சதிலும் சரி, முழுமையான பங்கு பிரேமலதா அவர்களுக்கு உண்டு. ஆதலால் இந்த மோடி வழியில் செல்லாமல் தமிழக மக்கள் வழியில் சென்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களே, உங்கள் கட்சியும் முன்னேற்றம், உங்களுக்கும் முன்னேற்றம்.
நீங்கள் மாற்றம் என்று வரல்லவா, கண்டிப்பாக அதை நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். பிஜேபி கழட்டிவிட்டு வந்தால் இதெல்லாம் நடக்கும் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை தமிழக மக்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.